வணக்கம். செல்வகுமாரின் மழை இடைவெளி எப்பொழுது கிடைக்கக்கூடிய ஓரிரு நாள் இடைவெளியை பயன்படுத்தி முன்னெச்சரிக்கை என்னென்ன? சார் எதுக்கு சார் இந்த அறிக்கை, மழையே பெய்யல இடைவெளியா கேட்பீங்க தான். அதுக்காக நான் எங்கெங்க மழை பெஞ்சிருக்கிற அறிவிப்பையும் கொடுக்க போறேன் இதுல. அடுத்தபடியா நிறைய பேர் வெயில் அடிச்சதுனால என்ன ஆகுதுன்னா எந்தவித பணியும் செய்ய முடியாது அசால்ட்டா உறங்கிட்டாங்க நிறைய பேர். என்னட்ட பார்க்குறவங்க எல்லாருமே பேசுறவங்க எல்லாருமே கேட்கறது என்னன்னா, சார் அசால்ட்டாக இருந்துட்டேன் சார், அந்த பணி இந்த பணி நிறைய பணியை போட்டேன் சார், எல்லாம் வீணாக போயிட்டு மறுபடியும் ரொம்ப நிறைய மழைன்னு சொல்கிறீங்களே, இப்போ தான் சார் மழை தூறல் விழுந்ததுக்கு அப்புறம் தான் சார் உங்கள் வானிலை அறிக்கையை கேட்டேன், வெயில் அடித்தோன்னே வெயில் தான் அடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்துட்டேன் சார் அப்படின்னு இப்போ தான் வானிலை அறிக்கைக்குள்ளே வர்றாங்க. வெயில் அடித்தா பார்க்க மாட்டாங்க, தூறல் விழுந்தால் என்ன தூறல் விழுதுன்னு போய் பார்ப்பாங்க. மழை பெஞ்சால் நிறைய மழை பெஞ்சா என்ன மழை எப்போ நிற்கும் அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த ரெண்டு வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க விவசாயிகள். ஆனால் தீவிர விவசாயிகள் எப்பொழுதும் இணைந்திருக்கிறீங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் பல்வேறு பணிகளை செய்ய செய்யாமல் அது இடைவெளி கிடைக்குமா என்று எதிர்நோக்கி கைபேசி அழைப்பு அழைத்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய இடத்துல சாலை போடுற பணி பண்ணலாமான்னு கூட கேட்குறாங்க. அந்த பணிக்கெல்லாமே முன்னெச்சரிக்கை இருக்கிறது. அதற்காக இந்த தகவலை முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு. சரி, மழை பெஞ்சது அறிவிச்சாகணும். முதல்ல கொஞ்சமாவது இருக்கிறதே அறிவிச்சாகணும். இன்னும் கிடைக்க வேண்டிய தகவல் மட்டும்தான் இது. அதிகபட்சமாக இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதி வேதாரண்யம் சுற்று வட்டாரத்தில் பெய்திருக்கு. திருவாரூர் மாவட்டத்தில் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கு. இன்னும் பல இடங்களில் பத்து சென்டிமீட்டருக்கும் இருபது சென்டிமீட்டருக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் இருக்குது. எல்லாம் கிடைக்கப்பட்டது அறிவிக்கலாம். அரியலூர் மாவட்டம் திருமானூரில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்குங்க. மேலும் குருவாடியில் கூட இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை பதினெட்டு, ஜெயங்கொண்டம் தாலுகா ஆஃபீஸ் பதினாறு என்று நிறைய மழைப்பொழிவு அந்த மாவட்டத்தில் கூட. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் இருபத்தி ஒன்று, திருப்போரூர் இருபது, திரு அதேபோல் திருப்போரூர் செய்யூர் இருபது, திருப்போரூர் தாலுகா அலுவலகம் இருபது மில்லிமீட்டர். இப்படியே மழைப்பிடிப்பு. மாமல்லபுரம் பத்தொன்பது, நிறைய மழைப்பிடிப்பு அந்த மாவட்டத்திலையும் இருக்குது. அடுத்தது சென்னையிலே மழைப்பிடுங்க. அமைந்தகரை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பேசன் பிரிட்ஜ் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், பெரம்பூர் பத்தொன்பது மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை பதினெட்டு மில்லிமீட்டர். இப்படி மழைப்பிடிப்பு, நல்ல மழைப்பிடிப்பு அது நிறைய இருக்குது. அது பெரிய பட்டியல் இருக்குது, அது பெரிய பட்டியல் இருக்குது. ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் கீழே நிறைய இடங்கள் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தருமபுரியில் கூட அரூரில் கூட லேசான மழை பொழிந்திருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் கூட கவுந்தம்பாடியில் கூட லேசான நனைக்கும் மழை, ஈரோட்டிலையும் நனைக்கும் மழை, பவானியில் தூறல், கோபிச்செட்டிப்பாளையம் தூறல் நனைக்கும் மழையெல்லாம் இருந்துச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கூட உளு உளுந்தூர்பேட்டையில் பத்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் க அங்கிருந்து லேசான மழை இருந்துச்சு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோழிப்போர் விலை நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், குருத்தங்கோடு இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு, இரணியல் பதினெட்டு மில்லிமீட்டர், மேலும் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு அந்த மாவட்டத்தில். கரூர் மாவட்டத்தில் கூட தோகை மலையில் லேசான மழை, பழவிடுதலையும் நனைக்கும் மழை, குளித்தலையிலையும் நனைக்கும் மழை இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பாம்பார் அணை பதினோரு மில்லிமீட்டர், ஊத்தங்கரை பத்து மில்லிமீட்டர், பரூர் இதெல்லாம் மழை இருந்துச்சு. அடுத்த மதுரையில் பார்த்தீங்கன்னா ஏழுமலையில் மழை லேசாக லேசான மழை, மேலும் சிட்டம்பட்டியில் மழை, மதுரை நார்த்தும் லேசான மழை இருந்துச்சு. இன்னும் பாருங்கள் மழை வரப்போகிறதுங்கிறத சொல்ல போகிறேன், அது வேறு விஷயம், இடைவெளியும் சொல்ல போகிறேன். நாமக்கல்லையும் நாமக்கல்ல ஒரு கொஞ்சம் மழை இருந்தது, நனைக்கும் மழை. பெரம்பலூரில் பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் பதினேழு மில்லிமீட்டர், அகரம் சீக்கூர் பதிமூன்று மில்லிமீட்டர், பாடலூர் பத்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரத்தில் பன்னெண்டு மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, தங்கச்சிமடம் பதினொன்று. பாருங்கள் நாகப்பட்டினம் தான் அதிகபட்ச மழை. நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், மயிலா க புதுச்சேரி இந்த ஒட்டி உள்ள பகுதி தான் விழுப்புரம், இந்த பகுதி தான் கொஞ்சம் நல்ல மழை இருந்திருக்கு. சேலம் மாவட்டத்திலையும் லேசான மழை பொழிந்திருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் லேசான மழை, தென் தென்காசி மாவட்டத்தில் லேசான மழை, தஞ்சாவூர் மாவட்ட மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கல, நல்ல மழை பொழிஞ்சிச்சு நேற்று இரவு. நீலகிரி மாவட்ட மழைப்பொழிவு கொஞ்சம் மழை இருந்துச்சு, நல்ல மழை இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சம். தேனி மாவட்டத்திலையும் லேசான மழை இருந்துச்சு. திருச்சிராப்பள்ளி மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்படவில்லை, அங்கேயும் கொஞ்சம் இருந்துச்சு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி எண்பத்தாறு மில்லிமீட்டர், மேலும் முத்துப்பேட்டை எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், முத் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருவாரூரில் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், குடவாசல் அறுபத்தி ஒரு மில்லிமீட்டர், நன்னிலம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், நீடாமங்கலம் ஐம்பத்தி ஐந்தும், மன்னார்குடி நாற்பது, வலங்கைமான் முப்பத்தி எட்டு, பாண்டவையாறு தலைப்பு கொரடாச்சேரி முப்பத்தி அஞ்சு மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் லேசான மழை இருந்துச்சு. த அடுத்தபடியாக திருப்பூர் திரு திருப்பத்தூர் மாவட்டத்தில் தூறல் மழை. திருப்பூர் மாவட்டத்தில் நேற்றைக்கு ஒரு பத்து மில்லிமீட்டர் இருந்துச்சு உளுந்து உடுமலைப்பேட்டையில் கூட. அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டத்தில், அதாவது திருவள்ளூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கல. மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பதினெட்டு மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் பதினெட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தென்பரநாடு பதினாலு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு, திருவண்ணாமலையிலையும் பன்னெண்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பொழிந்துச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்படல. விழுப்புரம் மாவட்டத்தில் வளவனூர் இருபத்தோரு மில்லிமீட்டர், மரக்காணம் இருபது மில்லிமீட்டர், வளத்தி பதினஞ்சு மில்லிமீட்டர், வானூர் பதினாலு மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டத்தில் லேசான மழைப்பொழிவு இருந்துச்சு. இதில் வேதாரண்யம் அந்த நாகப்பட்டினம் மாவட்ட மழைப்பொழிவு அதிகாரப்பூர்வமாக உள்ளது கிடைக்கல. இருந்தாலும் வேதாரண்யம் மற்றும் தோப்புத்துறை, பஞ்சநதிக்குளம், நடிச்சேத்தி இதெல்லாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைச்சிருக்குது அந்த பகுதியில்.
இந்த நிலையில் வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியை நோக்கி காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர்ந்து கொண்டிருக்கு. இலங்கையோட தெற்கு பகுதியில் இருந்து நாளைக்கு அது குமரி கடலுக்கும் நாளை மறுநாள் அரபிக்கடலுக்கும் போயிடும். இந்த க நிகழ்வின் காரணமாக மன்னார் வளைகுடாவில் இருந்தாலே கொஞ்சம் நல்ல மழை கொடுக்கும். இருந்தாலும் குளிர்காற்று அதிகமாக வரத்தாலும் கொஞ்சம் மழைப்பிடிப்பு சென்னை திருவள்ளூருக்கும் கொடுக்கும். ஆனால் கிழக்கு திசை காற்று சந்தி ஏறும் இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிழக்கு திசை காற்று மிங்கிலாக ஏறுற இடம் மயிலாடுதுறை மயிலாடுதுறைக்கு வடக்கே மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் அப்படியே கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்ட பகுதியில் ஏறுது. அங்கே நல்ல மழைப்பொழிவு இருக்கும் கொஞ்சம் இன்னைக்கு காலையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெயில் வந்ததும், வெயில்னா மேகத்துக்கு மேலே வெயில் வந்ததும் கொஞ்சம் வெப்பம் ஏறி கிடைத்ததும் கொஞ்சம் மழையாக மாறும். அது எப்படின்னு பதினோரு மணியிலிருந்து. அப்போ டெல்டா மாவட்டங்களுக்கு மீண்டும் இன்றைக்கு காலை பதினோரு மணிலேருந்து மதியம் மாலை நல்ல மழை காத்திருக்கு. உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் நாளை அதிகாலை வரை ஆங்காங்கே மழை இருக்கும். நாளை அதிகாலை வரை இருக்கும். கேரளாவுக்கு இருக்கும். கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி வரைக்கும், ஆந்திர எல்லையோரம் திருப்பதி வரைக்கும், ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோரமும் டெல்டாவும் தென் மாவட்டங்களுக்கு நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் இன்றைய மழைப்பொழிவு. நாலு மூக்கு ஊத்து முதலிடத்தை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நாளை காலை அறிக்கையில் பார்க்கும் பொழுது. இப்படி இருக்க நாளை, அதாவது இன்றைக்கு தேதி பதினெட்டு, நாளை பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி மழையோட அளவு குறையும். காரணம் என்னன்னா கிழக்கு திசை காற்று அடுத்த நிகழ்வு பத்தொன்பதாம் தேதி மத்திய வங்கக்கடல் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் உருவாகி கிழக்கு திசை காற்றை கட்டுப்படுத்திடும். அதுக்கு முன்னாடியே இன்னொரு நிகழ்வு தென்சீன கடல் வந்துட்டு இருக்கு, தாய்லாந்து வளைகுடா வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையுமே அது கிழக்கு காற்றை கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கு. அதனால கிழக்கு திசை காற்று வராது, குளிர்காற்றும் வராது. இதனால என்ன ஆகும்னா கொஞ்சம் மழைப்பொழிவு குறையும், கொஞ்சம் வெயில் கூடும், கொஞ்சம் புழுக்கம் இருக்கும், கொஞ்சம் குளிர்காற்று கொஞ்சம் இருந்தாலும் மழைக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் இருக்கும், சாரல் தூறல் இருக்கும். காரணம் நீராவி காற்று கிழக்கு காற்று ஏறாது, கொஞ்சம் குளிர்காற்று வரும். அதனால வெப்பமடைந்த மழைப்பொழிவு நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி கிடைக்கும், பெருசாக இருக்காது. நாளைக்கு அறுவடை பணி ஏதாவது இருந்தால் நீங்கள் தொடங்கலாம். ஆனால் அறுவடை பணி நாளைக்கு வேண்டாம், நாளைய மறுநாள் அறுவடை பணி இருந்தால் பண்ணுங்கள். நாளைய மறுநாள் இருபதாம் தேதி நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும். நாளைய மறுநாள் இருபதாம் தேதி நல்ல ஒரு பிரைட், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. பத்தொன்பது அதை விட இருபது, இந்த ரெண்டு நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இருபத்தி ஒன்றாம் தேதி அடுத்த மழை வந்துடும். இதில் சாலை போடலாமான்னு கேட்குறீங்க. வேண்டாம் வேண்டாம். இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நிறைய நிறைய மழை இருக்கு. சாலை போட்டிங்கன்னாலும் புதிய சாலை அரிப்பு எடுத்துரும், வேண்டாம். வரக்கூடிய பத்தொன்பது இருபது வாய்ப்பு இருக்கு, வெயில் அடிக்குதுன்னு சொல்லி சாலை போட்டிங்கன்னா மீண்டும் நீங்கள் புதுப்பிக்க வேண்டிய நிலை ஏற்படும், வேண்டாம். இதை முடிச்சுட்டு இந்த டிசம்பரையும் முடிச்சுட்டு ஜனவரி மாதம் நீங்கள் போடுவது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதனால டிசம்பரும் வேண்டாம், இந்த மாதமும் வேண்டாம். அதுவும் குறிப்பாக நாளைக்கு கிடைக்கக்கூடிய வெயிலையும் லேசான வெயிலையும் நாளைய மறுநாள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு பிரைட்டான வெயிலையும் நம்பி எந்த பணியும் இறந்துடாதீங்க. முன்னெச்சரிக்கை பணி மட்டும் செய்யுங்க.
இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை முப்பதாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதில் இருபத்தி ஒன்றாம் தேதி லேசான மழையாகவும், இருபத்தி ஒன்றாம் ரெண்டாம் தேதி மிதமான மழையாகவும், இருபத்தி மூணாம் தேதி கனமழையாகவும், இருபத்தி நாலாம் தேதி மிக கனமழையாகவும், இருபத்தி ஐந்தாம் தேதி அதி கனமழையாகவும், இருபத்தி ஆறாம் தேதி அதீத மழைப்பொழிவாகவும் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மிக மெல்ல நெருங்கி இலங்கை வந்து இலங்கைக்கு நெருக்கமாக வடகடலோ வடகடலோரத்தை நோக்கி வரும் வழியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுதும் தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை தொடக்கி கொடுத்து கொண்டே வரும். இலங்கை வரும்பொழுதே மழை தீவிரமடைஞ்சிரும். வடக்கே நகர நகர இன்னும் தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வரும்பொழுது இன்னும் தீவிரமாக இருக்கும். சற்று வடக்கே நகர்ந்தாலும் மழை இருந்துட்டு தான் இருக்கும். சற்று வடக்கே சென்று தென் மாவட்ட சாரி வட மாவட்டங்களுக்கு தெற்கு பகுதி, அதாவது தெற்கே, அதாவது கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் இந்த மாவட்டத்துக்கு அருகில் வந்து அது உள்ளே நுழையலாம். காற்று அச்சம் வேண்டாம். சாதாரண காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கும். ஆகவே காற்று இருந்தாலும் பாதிக்கும் காற்று அல்ல. காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னாலே கொஞ்சம் லேசான ஒரு காற்று இருக்கும். காற்று அச்சம் வேண்டாம். மழை நிறைய நிறைய கொடுப்பது டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களுக்கெல்லாம் கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடுக்கும். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, மழை நிறைய இருக்குது, முன்னெச்சரிக்கை மட்டும் எடுங்க. அந்த சாலை போடுறது, பில்லர் குழி தோண்டி இருபதாம் தேதி பில்லர் குழி தோண்டி இருபத்தொன்னாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி போடலாம். இந்த மாதிரி வேலையெல்லாம் வேண்டாம். ஆகவே நிச்சயமாக அந்த முன்னெச்சரிக்கை பணி, வடிகால் வாய்க்கால்களை சீர் செய்தல், அந்த பணியை முதல்ல செய்யுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மழை வந்து பெய்ய பெய்ய தான் வடிய விடணும். மழை பெய்ய போகுதுன்னு எல்லாத்தையும் திறந்து விட்டுறக்கூடாது. பெய்ய பெய்ய வடி விடணும். இறுதி மழை பெய்யும் பொழுது கொஞ்சம் வச்சுட்டு அதோட நிறுத்தணும். அப்படி இருக்கணும். பெய்ய பெய்ய வடிய விடணும். ஏன்னா ஒரு இடத்துல நிறைய மழை பெய்யும், ஒரு இடத்துல போதுமான மழை, உள் மாவட்டங்கள்லாம் போதுமான மழை, விவசாயத்துக்கு ஏற்ற மழை இருக்கும். அங்கவே ஒரு தென் மாவட்டங்களுக்கெல்லாம் விவசாயத்துக்கு போதுமான மழை கிடைக்கும், நிறைய மழை கிடைக்கும். சில இடங்களில் குளங்கள்லாம் நிரப்பி ஆறுகளை நிரப்பி கடலோரத்துக்கு ஓடிக்கொண்டிருக்கும். இப்படியெல்லாம் இருக்குது. கடைமடை பகுதிகளுக்கு நிறைய நீர்வரத்து கொடுக்கும். உள் மாவட்ட மழை தந்தி கடைமடைக்கு வரும். கடைமடையிலையும் மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது. இதெல்லாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே வரக்கூடிய நாட்கள் நாம் எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை என்னென்னா, வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளுதல், கால்நடைகளை அதாவது மழை இல்லையே என்று ஆறுகளில் இருக்கக்கூடிய தீவுல மணல் திட்டுகளில் கட்டி வைக்கிறது, மணல் திட்டுகளில் வசிக்கிறது, டென்ட் போட்டு இருக்கிறதெல்லாம் வேண்டவே வேண்டாம் வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே. அதே போல் கால்நடைகளை அங்கே வே வேண்டவே வேண்டாம். ஆற்றங்கரையிலையும் வேண்டாம். குளக்கரை, நீர்நிலைகள், தாழ்வான ஏரிகள் ப பகுதிகளில் எல்லாம் குடியிருப்போர், அதாவது தாழ்வான பகுதியில் பார்த்தீங்கன்னா நான் தான் சொல்கிறேன், கடந்த வெள்ளத்துக்கு கடுமையாக எச்சரிச்சிட்டு இருக்கும் பொழுது கூட ஆற்றில் இருக்கக்கூடிய கொள்ளிடம் ஆறு இருக்குது பார்த்தீங்களா? கொள்ளிடம் ஆறு நாலா பக்கமும் போகும், பெரிய அகண்ட ஆறு. இடையில மண்ணை கொண்டு குவிச்சு வச்சு அதில் கருவை மண்டி இருக்கும். அதுதான் வசதியான இடம் மேய்ச்சலுக்குன்னு சொல்லி அங்கொண்ட போய் என்ன செய்கிறாங்க, மாடை கட்டுறாங்க, குடில் குடிசை கட்டுறாங்க, அங்கே போய் டென்ட் போட்டு தங்கியிருக்காங்க. இது வேண்டே வேண்டாம். கடந்த முறை ரொம்ப சிரமப்பட்டு தீயணைப்புத்துறையினெல்லாம் மீட்டு கொண்டு வந்தார்கள். இந்த மாதிரி இடங்கள்லாம் வேண்டாம். அதுக்கு தான் நான் முன்னெச்சரிக்கை கொடுக்குறேன். அதே போல் கால்நடை கொண்டு விட்டு வர்றாங்க. கால்நடை கடந்த முறை கடலூர்லேருந்து போய் என்ன கடலூர் கடலில் கடலூர்லேருந்து போய் கடலுக்குள்ளே போய் நெஞ்சிக்கிட்டு இருந்தது. பாவம் வாயில்லா ஜீவன்கள் உப்பு தண்ணீரை கொடுத்தே போனது, உப்பு தண்ணீரை குடித்தே கடலுக்குள் போனது. பாவமாக இருக்கிறது அல்லவா? இதற்காகத்தான் முன்னெச்சரிக்கை கொடுக்கிறோம். அதே போல் செம்மறியாடு போன்றவையெல்லாம் இதுக்கு தான் சொல்கிறோம். கால்நடைகளுக்கு ஒரு நாலஞ்சு நாள் தொடர் மழைப்பொழிவாகவே இருக்கும். வரக்கூடிய இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழுலாம் தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருக்கும். அந்த தொடர்ச்சியாக மழை பெய்யும்போது மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போக முடியாது. அப்போது அதற்கு தேவையான உங்களுக்கு தேவையான தீவனம், கடலை கொடி, இதே போன்று பதப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய கடலை கொடி, சோளத்தட்டை, மக்கா, அதே போல் வைக்கோல், இதெல்லாம் நம்ம வந்து நனையாத பாதுகாத்து கொள்ளணும், வச்சுக்கணும். தழை, ஆடுகளுக்கு தழை போன்றவையெல்லாம் வச்சுக்கணும் பாது முன்னெச்சரிக்கை. ஏன்னா பசி எடுக்கும். மழையில் நாம் வேணால் எதையாவது சமைச்சு சாப்பிட்டு இருக்கலாம், பட்டினி கூட இருக்கலாம். வாயில்லா ஜீவன் வலியும் சொல்லாது, பசியும் சொல்லாது. ஆகவே தயவுசெய்து சொல்கிறேன், அதற்கான முன்னேற்பாடு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். சில வேற நிறைய மழை இருக்குது. இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இதற்கான முன்னெச்சரிக்கை மட்டும் எடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழை இல்லையே இல்லையே என்று ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கும் மழை பொழியே இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வும் டிசம்பரில் இருக்குது. தென் மாவட்டங்கள் வழி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழி, திண்டுக்கல் வழி, திருப்பூர் வழி, தேனி வழி எல்லாம் நிகழ்வு இருக்கிறது. டிசம்பர் ஜனவரியிலையும் நிகழ்வு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.